Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ். அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ். போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். ஆம், நிறைய ஆஃபர் ப்ரைஸ் சாரி கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கான்னு. ஏன்னா நிறைய நியூ சப்ஸ்கிரைபர் கஸ்டமர் வந்துக்கிட்டே இருக்கிறதுனால நானும் ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டே தான் இருக்கேன். ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது, ஆஃப்லைன் ஷாப்பிங் இருக்குது. ஆன்லைனில் சிங்கிள் saree கூட கொரியர் புக் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டு கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி கேட்டால் டீட்டெயில் சொல்லிடுவாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே mega mega offer price saree collections தான். சும்மா மிரட்டி விடுற மாதிரியான கலெக்ஷன்ஸ். கலெக்ஷன்ஸை பார்ப்போம். விஷுவல் எல்லோ. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். ஜாயிண்ட் சாரியில் பெரிய பியூட்டி என்னன்னு ஸ்டிச் பண்ணியே கொடுக்குறோம். ஸ்டிச்சிங்க்கு எவ்வளோ வரும்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் தான். அதுலேயும் ஆஃபராக கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு மெகா ஆஃபர். நல்ல ஒரு எல்லோவில் சாட்டின் பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். அங்கங்கே ஃப்ளாரல் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன், நல்ல ஒரு ஹரிசாண்டல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இந்த ஆஃபர் வந்து இந்த one fifty price offer two days மட்டும்தான். பொதுவாகவே நம்ம வந்து ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி saree வந்து டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணுவோம். இந்த ஆஃபருக்காக ரெண்டு நாள்ன்றதுக்காக உங்களுக்கு கூடுதலாகவே நான் கொடுக்குறேன். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பிளைன் பிராசோ ரெட், நல்ல ஒரு காப்பர் பிராசோ வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price two sorry one fifty only. அழகான ஒரு dirty sandal coffee brown red combination செமையா இருக்குல்ல? டூபியான் சில்க் அந்த மெட்டீரியல். இந்த ஆஃபர் டூ டேஸ் மட்டும்தான். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு coffee brown kalamkari pattern, double side border pattern வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி. அழகான பேரட் கிரீன், நல்ல ஒரு ஹரிசாண்டல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மெரூன் பீகாக் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? சாஃப்ட் மிக்ஸ்டு காட்டன். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ரெட் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? கிரேப் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான லீஃப் கிரீன், நல்ல பிராசோ பேட்டர்ன்ல பிரிண்டட் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இந்த ஆஃபர் டூ டேஸ் தான். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான சாண்டல், நல்ல ஒரு அம்பிகா சாரீஸ் அந்த பிராண்ட். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீட்ரூட் பிங்க், பிராசோ பேட்டர்ன்ல பிரிண்டட் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ப்ளூ பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் அதுல பிங்க்ல வருது. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னாக இருக்கிறப்ப அழகாக இருக்குது. இதோட சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட்ல ஆல் ஓவர் டிசைனாக வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாண்டல் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? டூபியான் சில்க் அந்த மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பிராசோ ரெட் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஆரஞ்சு பாந்தினி பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இந்த ஆஃபர் டூ டேஸ் தான். ஏன்னா டெய்லி ஃபிஃப்டி சிக்ஸ்டி சாரீஸ் தான் போடுவோம். அதில் பீசஸ் இருக்கும். இன்னைக்கு நிறைய சாரீ உங்களுக்காகவே இந்த ஆஃபருக்காகவே போடுறேன். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பிங்க் ஒயின் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? சாட்டின் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு பாக்ஸ் டிசைன் வரப்ப அதில் பா பாக்ஸில் பட்டர்ஃப்ளை டிசைன். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பிங்க் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு மூஸ் மெட்டீரியல். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன், நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு மார்பிள் பிளைன் சாரி, ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. கலர் பார்க்கறதுக்கே ரொம்ப அப்பீலிங்கா இருக்கு. நல்ல ஒரு கேசரி பவுடர் கலரா, லைட் செம்மன் கலர், அந்த கலர் மாதிரி இருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன். நமக்குலாம் பிடிச்ச பிளாக். பிளாக்ல இந்த ஹரிசாண்டல் பேட்டர்ன்ல எம்போசிங் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான கிரேப் மெட்டீரியல், நல்ல ஒரு ரெட் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன். இதோட price one fifty only. Orange நல்ல ஒரு பிளைன் saree. நிறைய கஸ்டமர் ஒவ்வொரு saree அனுப்பி அவைலபிளான்னு கேட்குறீங்க. அப்போ சோல்ட் அவுட்டுன்னு சொன்னோம்னா சங்கடப்படுறீங்க. எங்களுக்குமே சொல்கிறது சரி சங்கட்டமாக தான் இருக்குது. என்னக்கா எல்லாமே சோல்ட் அவுட்டான்னு கேட்குறீங்க. நாலு அஞ்சு அனுப்புங்க, இல்லை பத்து saree கூட அனுப்புங்க. எது எது அவைலபிளாக இருக்குன்னு சொல்கிறோம். நீங்கள் அதில் பார்த்து ஒரு saree கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு மேங்கோ டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு மெரூன், அதில் நல்ல ஒரு கோமாதா டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். சாஃப்ட் காட்டன். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு சாஃப்ட் பிராசோ. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான எல்லோ பிங்க், நல்ல ஒரு டோலா சில்க் மெட்டீரியல். பிளவுஸ் கான்ட்ராஸ்டா பிங்க்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ரெட் எல்லோ, நல்ல ஒரு வேப்பல saree, soft mixed cotton. இதோட price one fifty only. Bottle green, நல்ல ஒரு கோல்டன் ஜெரி வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீட்ரூட் பிங்க், ஆல் ஓவர் டிசைனா ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட்டும் இல்லாம மெரூனும் இல்லாம ரெட்டிஷ் மெரூனா இருக்கும்ல, அந்த கலர் இது. கிரேப் மெட்டீரியல். இதோட price one fifty only. Dark lavender black sandal combination செமையா இருக்குல்ல? ஃபிளாரல் பேட்டர்ன், சாஃப்ட் பூனம். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான லைட் ஆரஞ்சு, நல்ல ஒரு சில்வர் ஜெரி லைன்ஸ் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் பார்டரா வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான டார்க் லாவெண்டர், நல்ல ஒரு crepe material, dots lines design வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பார்டர்ல பீகாக் டிசைன்.
பிளவுஸ் இந்த மாதிரி டாட்ஸ்ல வர்றப்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான கிரீன் எல்லோ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? ஜரி வீவிங் வரப்ப சூப்பர். பிளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு டாட்ஸ் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பிராசோ பிங்க் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு dirty sandal, double side border pattern வரப்ப சூப்பர். சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான காஃபி பிரவுன், நல்ல ஒரு பிளைன் சாரி, கான்ட்ராஸ்டா பிளவுஸ் போட்டு வியர் பண்றப்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஆரஞ்சு ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு சாஃப்ட் சாட்டின் மெட்டீரியல். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு red black brasso pattern, blouse இந்த மாதிரி ரெட்ல வரப்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான லீஃப் கிரீன், நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பிராசோ பேட்டர்ன், மெரூன்ல நல்ல ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு எல்லோ ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட் ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான எல்லோ ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஃபிளாரல் பேட்டர்ன், பிளவுஸ் இந்த மாதிரி வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மெரூன் டாட்ஸ் டிசைன்ல நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு லீஃப் கிரீன் ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பார்டர்ல பாந்தினி பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான டொமேட்டோ ரெட் மெரூன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? சாஃப்ட் பூனம் செமையா இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு crepe material, maroon sandal blue combination ரொம்ப ரொம்ப சூப்பர். ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஆரஞ்சு ஒயின், நல்ல ஒரு டர்ட்டி சாண்டல் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு எல்லோ காஃபி ப்ரௌன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிளவுஸ்மே நல்ல இந்த பேட்டர்ன்ல வரப்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஹாஃப் ஒயிட், நல்ல ஒரு ஆரஞ்சு, நல்ல ஒரு கோலங்கள் டிசைன் வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ரெட் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்கு. ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிளைன் சாரி, ஸ்டஃப் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. டார்க் பீச் கலர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ரெட் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்கு. நல்ல ஒரு பிராசோ பேட்டர்ன். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான light green bottle green combination செமையா இருக்கு. நல்ல ஒரு லைன்ஸ் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மெரூன் செக்குடு பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். டபுள் சைடு நல்ல ஒரு ஜரி வீவிங். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பிங்க் ரெட் மெரூன் காம்பினேஷன் செமையா இருக்கு. இங்க ஒரு சின்ன ஸ்டெயின் இருக்கிறதுனால இதோட பிரைஸ் ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஒயின் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிளவுஸ் கான்ட்ராஸ்டா ப்ளூல வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு குட்டி குட்டி பூ டிசைன் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன். இதோட price two hundred sorry one. அழகான bottle green, double side border pattern வரப்ப சூப்பர். பிளைன் பிராசோ. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி.
அழகான லைட் ஆரஞ்சு பிளைன் saree. இன்னைக்கு பிளைன் சாரியே நாலஞ்சு பார்த்துருக்கோம். எல்லாமே ஸ்டஃப் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான லைட் கிரீன், நல்ல ஒரு ஹரிசாண்டல் பேட்டர்ன்ல ஜரி வீவிங் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு பிங்க்கும் இல்லாம ரெட்டும் இல்லாத கலர் நல்லா இருக்கு. செல்ஃபா டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான சாண்டல் ரெட் எல்லோ காம்பினேஷன்ல டூபியான் சில்க் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இந்த ஆஃபர் டூ டேஸ் மட்டும் தான் கொடுக்க போகிறோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.